சரி, இந்த சம் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பாருங்கள். சதவீதம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க ரைட்டா கணக்கில். அப்போ என்ன பண்ணலாம்னா சதவீதம், அப்போ இப்படி இருந்தால் கணக்கை எப்படி செய்கிறது அப்படிங்கிறது ரைட்டா. சதவீதம்னு கொடுத்தாலுங்க பாருங்கள், சதவீதம் கொடுத்தாலும் அல்லது மடங்குன்னு கொடுத்தாலும் ரெண்டும் ஒரே சமம் தான். சரி, சரியா? அந்த மடங்கை அவன் பெர்சன்டேஜ்னு கொடுத்துருக்காங்க, அதனால இது சம் வந்து வேற நினைக்கக்கூடாது, ரெண்டுமே சேம் தான். சரியா? இப்போ என்ன பண்ணலான்னு பாருங்கள். இப்போ ஏ ஒரு வேலையை 16 நாட்களில் முடிக்கிறாரா? அப்போ ஏ வந்து 16. சரியா? அப்புறம் பி வந்து எத்தனை நாளில் முடிக்கிறாருன்னு கேட்கல, சரி கொடுக்கல. ஆனால் முழு வேலையை முடிக்கிறது பி வந்து எத்தனை நாளில் முடிப்பாருன்னு அவன் கணக்கில் கேட்டு வச்சிருக்காங்க ரைட்டா. அப்போ கணக்கில் பாருங்கள், இப்போ மொத்த வேலை வந்து எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும் ரைட்டா. அப்போ இங்கே ஒரு வேல்யூ இருந்தால் கூட இதை வச்சு இது பெருக்குன்னா ஆன்சர் கிடச்சிருவோம். சரியா? அப்போ என்ன பண்ணலாம்னா நம்மளுக்கு இதுதான் கேட்டிருக்காங்க, இந்த இடத்துல என்ன வேல்யூ வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரியா? அப்போ என்ன பண்ணோம்னா அடுத்து வந்து நம்ம அந்த வேல்யூ கண்டுபிடிப்போம். சரியா? இப்போ பாருங்கள், இப்போ இந்த 60% இருக்குது, அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம்னா B என்பவர் ஏயை விட 60% அதிகமான திறமையுடையவர்னு கொடுத்துருக்காங்க. B என்பவர் ஏயை விட 60% அதிகமான திறமையுடையவர்னா பாருங்க, B ஏயோட எத்தனை சதவீதம் திறமை இருக்காராம்? 60% அதிகமாக இருக்கார் அப்படின்னா அப்போ பொதுவாகவேனால திறமைனால எல்லாத்துக்கும் 100% இருக்கும். அந்த 100% சில பேருக்கு அதிகமாக இருக்கலாம் ரைட்டா. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்போ பிக்கு வந்து 100% இருந்துச்சுன்னா, சாரி ஏக்கு 100% இருந்துச்சுன்னா பிக்கு 160% இருக்கும் ரைட்டா. நம்ம அப்படியே வச்சு ஆன்சர் செய்யணும் செய்யலாம், இல்லை அடிக்கணும் அடிச்சுக்கலாம் ரைட்டா. இப்போ என்ன பண்ணலாம்னா நம்ம இந்த 0 0 அடிச்சுக்கலாம். இது அடிக்கும் என்ன வருது? 5ன்னு கிடைக்கும். இங்கே என்ன கிடைக்கும்னா நம்மளுக்கு 8ன்னு கிடைக்குது ரைட்டா. அப்போது ஏ வந்து ஒரு நாளைக்கு 5 பங்கு வேலை பார்க்குறாரு, பி வந்து ஒரு நாளைக்கு 8 பங்கு வேலை பார்க்குறாருன்னு அர்த்தம். சரியா? அப்போ என்ன பண்ணலாம்னா அப்போ இங்கே 5ன்னு கிடை தெரிஞ்சிருச்சு, இங்கே 8ன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ இதை வச்சு இதை பெருக்கினால இங்கே மொத்தம் எவ்வளோ வேலைன்னு கிடைச்சிருமா? அப்போ என்ன பண்ணலாம்னா 16 × 5 பெருக்கும்போது என்ன வருதுன்னா நம்மளுக்கு 80ன்னு கிடைக்கும் ரைட்டா. 16 × 5 என்ன அப்படின்னா 80. அப்போது பி ஒரு நாளைக்கு 8 பார்க்குறாரு, அப்போ அந்த வேலை எத்தனை நாளில் பார்ப்பாருன்னு பாருங்கள். அப்போ 10 போட்டால் கரெக்டாக இருக்குமா? 10 × 8 எத்தனை அப்படின்னா 80 வரும். அப்போ ஆன்சர் எத்தனை நாட்கள் அப்படின்னா 10 நாட்கள் அப்படின்னு கிடைக்கும் நம்மளுக்கு ரைட்டா. அப்போ ஆன்சர் எத்தனை நாட்கள் அப்படின்னா 10 நாட்கள். எப்படி 10 போட்டோன்னு தெரியுதா? அப்போ பெர்சன்டேஜ் வந்தாலும் மடங்கு கேட்டாலும் ஒன்று தான். சரியா? இதே இது மடங்கு சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும்னா அந்த இடத்துல மடங்குன்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ இவருக்கு வந்து இப்போ ஏ இருக்காரு, பி இருக்காரு அப்படின்னா இவருக்கு வந்து 2 மடங்கு, இவருக்கு 1 மடங்கு, இப்படி தான் இருக்கும், அவ்வளோதான் ரைட்டா. இப்போ எப்படி இருக்குன்னா 8 5 அந்த மாதிரி இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே சேம் தான். சரியா?